6 days 6 lunch boxes challenge day 1. இன்றைக்கி வந்து கோவில் புளியோதரை ஸ்டைலில் பொடி அரைச்சி புளியோதரை பண்ணியிருக்கேன். புளியோதரைக்கு சைட் டிஷ்ஷாக இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் பொரியல் பண்ணியிருக்கேன். புளியோதரை மாதிரி சிம்பிளான ஐட்டம் பண்ணும்போது கண்டிப்பாக கீரை சேர்த்துக்கணும். அடுத்தது உருளைக்கிழங்கு ஃப்ரை. காஷ்மீரி சில்லி போட்டிருக்கிறதுனால இது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்பிடைசிங்காக இருக்கிறதுனால கிட்ஸ் இதை ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. டே 2 வெங்காய சாதம் பண்ணியிருக்கேன். இதில் வந்து வெங்காயம், வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, சால்ட்டு போட்டு தாளிக்க வேண்டியது தான். இதுக்கு சைட் டிஷ்க்கு வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காயில் வேர்க்கடலை பொடி அரைச்சி போட்டால் வழவழன்னு இருக்காது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த மாதிரி தான் பொரியல் பண்ணியிருக்கேன். அது கூட பொன்னாங்கண்ணி கீரையில் முட்டை சேர்த்து பொரியல் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டுமே வந்து வெங்காய சாதம் சிம்பிளாக இருக்கிறதுனால இது ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். டே 3 தேங்காய் பால் சாதம் பண்ணியிருக்கேன். இதில் வந்து காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ கிட்ஸுக்கு லன்ச் பாக்ஸுக்கு இது ஒரு நல்ல ரெசிபியாக இருக்கும். இது கூட அவரைக்காயில் கரம் மசாலா போட்டு நான்வெஜ் தொக்கு மாதிரி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஸோ டே 4 கத்திரிக்காய் சாதம். தக்காளி போடாமல் வெங்காயமும் கத்திரிக்காயும் போட்டு இதில் நம்ம செய்வோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வேர்க்கடலைலாம் போட்டு செய்யும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கத்திரிக்காய் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். இது வெறும் மிளகாத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் சால்ட்டும் மட்டும் போட்டு வேக வச்ச உருளைக்கிழங்குல பண்ணுற பொரியல். டே 5 ரசம் சாதம் பண்ணியிருக்கேன். இந்த ரசம் சாதம் பண்ணும்போது நம்ம ரசம் கொஞ்சம் அதிகமாக போடணும். அப்போ தான் லன்ச் டைமில் சாப்பிட கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுக்கு கூட்டு சவுச்சவில் துவரம் பருப்பு போட்டு பருப்பு கூட்டு பண்ணியிருக்கேன். இது ரசம் சாதத்துக்கு வந்து இது ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரசம் ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுனால காய்கறியும் பருப்பும் கலந்த மாதிரி சைட் டிஷ் பண்ணியிருக்கேன். அது கூட துவையல் வச்சுருக்கேன். இது வெண்டைக்காயில் துவையல். தேங்காய் போட்டு பருப்பு அதோட இந்த வெண்டைக்காயையும் போட்டு வதக்கி அரைக்கிற துவையல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரசம் சாதம் சாம்பார் சாதத்துக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். டே 6 சாம்பார் சாதம். எல்லா காய்கறிகளும் போட்டு கலவையான சாம்பார் இது. இந்த சாம்பார் சாதம் பண்ணும்போதும் சாம்பார் கொஞ்சம் அதிகமாக தளர்வாக இருக்க மாதிரி கட்டணும். அப்போ மதியம் லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது கூட உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேன். வளர்கிற குழந்தைங்களுக்கு கிழங்கு வகைகள் கொடுக்கலாம். கண்டிப்பாக பெருங்காயம் பூண்டு சேர்த்து தான் கொடுக்கணும்.
ஸ்கூல் சில்ட்ரனுக்கு லஞ்ச் பேக் பண்ணும்போது ஆஃப்டர்நூன் லஞ்சில் அவங்களாலேயே ஓப்பன் பண்ண முடிகிற மாதிரியான பாக்ஸஸ் கொடுங்க. ஏன்னா ஸ்கூலில் சில்ட்ரன் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாருக்கும் டீச்சர்ஸால் லன்ச் பாக்ஸ் உடனே ஓப்பன் பண்ணி தர முடியும்னு சொல்ல முடியாது. அதனால் கிட்ஸ்க்கு ஓப்பன் பண்ண கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி பாக்ஸஸ் கொடுங்க. ஹாட்டாக இருக்கிறத சில்வர் பாக்ஸில் வச்சு க்ளோஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் ஆஃப்டர்நூனில் ஓப்பன் பண்ண முடியாமல் போயிடும். அது அப்போ வந்து குழந்தைங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் ஆற வச்சு நீங்கள் பேக் பண்ணுங்கள். நான் 10 இயர்ஸாக ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் எனக்கு தெரியும். ஸோ அது பேஸ் பண்ணி தான் நான் இதை சொல்கிறேன். Thank you.